நாசாவிற்கு பயிற்சி பெறச் சென்ற காரைக்குடி ராஜராஜன் பள்ளி மாணவி. அமெரிக்காவில் உள்ள நாசாவிற்கு காரைக்குடி ராஜராஜன் சிபிஎஸ்இ பள்ளி 11ஆம் வகுப்பு மாணவி மே மெய்யம்மை அண்மையில் பயிற்சிக்காக சென்று வந்துள்ளார். குரல் கூடல் செம்மொழி அறக்கட்டளை நடத்திய சயின்ஸ் எக்ஸ்போ 2023 போட்டியில் முதல் பரிசு பெற்று நாசாவிற்கு செல்லும் வாய்ப்பை பெற்றார். நாசாவிற்கு சென்று பயிற்சி பெற்ற அனுபவங்களை அவரே வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறார்.
Hello everyone, this is Mayamai doing grade 11 in Sri Rajarajan CBSE School. இன்னைக்கு நாங்க இன்டர்ன்ஷிப்க்கு வந்திருக்கிறது ஸ்பேஸ் சென்டர் ஹியூஸ்டன். நாசாவோட கோல் என்னன்னா ஹியூமன்ஸை மார்ஸுக்கு அனுப்புறதும் அப்படிங்கிறது மட்டும்தான். அதுக்காக தான் அவங்க 2030ல ஹியூமன்ஸை மார்ஸுக்கு அனுப்புறதா இருக்காங்க. நியர்லி 3 இயர்ஸ் ஆகும் இந்த ஆஸ்ட்ரோனட்ஸ் மார்ஸ்க்கு போயிட்டு திருப்பி நம்ம ஏர்த்துக்கு வரதுக்கு. இந்த ஜேர்னில அவங்க 115 டிஷ்ஷஸ் அந்த ஆஸ்ட்ரோனட்ஸ் கிட்ட கொடுத்து ஏதாவது 7 டிஷ்ஷஸை மட்டும் அவங்கள செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. இதைத்தான் அவங்க வீக்லி வீக்லி டெய்லி அவங்களுக்கு ரொட்டீனாவே கொடுப்பாங்க. ஆஸ்ட்ரோனட்ஸோட மென்டல் ஹெல்த் ஸ்பாயில் ஆகாம இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஏதாவது சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்கும் அவங்க அந்த ஷட்டில்குள்ளேயே பிளான்ட்ஸ் எல்லாம் க்ரோ பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸையும் கொடுக்குறாங்க. ஆஸ்ட்ரோனட்ஸை ட்ரெயின் பண்றதுக்காக ஒரு 45 டேஸ் இல்லைன்னா 1 இயர் அவங்கள ஒரு சின்ன கேப்சூல்குள்ள போட்டுருவாங்க. இந்த ட்ரைனிங்ல அவங்க பாஸ் ஆனா மட்டும்தான் அவங்கள மெஷின்கே சென்ட் பண்ணுவாங்க. சுனிதா வில்லியம்ஸும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இன்னமும் அங்க ஸ்பேஸ்ல தான் இருக்காங்க. இந்த எக்ஸ்பெடிஷன் ஏப்ரல் 6, 2024 ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் 2024 எண்ட் ஆகுது. இதுல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சுனிதா வில்லியம்ஸ்க்கு அங்க ஸ்பேஸ்ல சமோசா சாப்பிடுறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. I have a very meticulous and miraculous experience in this NASA center.
எங்கள் பள்ளியில் கடந்த ஆண்டு மட்டும் சுமார் 160 மாணவர்கள் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என்ற நிறுவனத்தின் மூலமாக சாதனை மாணவர்களாக அங்கீகரிக்கப்பட்டார்கள். அந்த 160 மாணவர்களுள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் மிகவும் திறமை வாய்ந்த மாணவியாக செல்வி குரல் சூடி உமையால் விளங்குகிறார். அவர் 2 வயதிலேயே மேடையில் பேச ஆரம்பித்தவர். 5வது வயதில் 1330 குறள்களையும் சொல்கிற அளவிற்கு அவர் திறமை படைத்தவராக விளங்கினார். அவர் எங்கள் பள்ளியில் எல்கேஜியிலிருந்து படித்து வருகிறார். இங்கு படிக்கும் காலத்தில் கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் அவர்களிடம் 2 முறை சாதனை விருதுகளை பெற்றுள்ளார். ஒரு பள்ளியிலிருந்து நாசா செல்லக்கூடிய வாய்ப்பு எப்படி கிடைத்ததென்றால் அவருடைய திறமையின் அடிப்படையில் கிடைத்தது. அவருடைய இலக்கு என்னவென்றால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக ஆக வேண்டும் என்பது அவருடைய இலக்கு. நாசாவிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதற்காக அவரை பாராட்டுகிறேன். எங்களுடைய மாணவர்கள் எல்லாம் இவரை போன்ற மிகச்சிறந்த திறமையானவர்களாக சாதனை படைக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது.
என் பேர் வடிவாம்பாள். ராஜராஜன் சிபிஎஸ்இ ஸ்கூல் அமராவதி புதூர் ஸ்கூலோட பிரின்சிபலாக இருக்கேன். என்னோட பொண்ணு தான் மெய்யம்மை, கிரேட் 11 படிக்கிறா. இப்போ அவ தான் நாசா போயிட்டு இன்டர்ன்ஷிப் 1 வீக் இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு திரும்பி வந்திருக்கோம். சயின்ஸ் ப்ராஜெக்ட்ல வின் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்டோட வின்னருக்கு வந்து டிக்கெட் டு நாசா அப்படிங்கிறத குரல் கூடல் செம்மொழி ஃபவுண்டேஷன் USA அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து இப்போ யூட்டிலைஸ் பண்ணி போயிட்டு வந்திருக்கோம். அது வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
2 இயர்ஸ் பேக் இங்கே ஸ்ரீ ராஜராஜன் சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஒரு சயின்ஸ் எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணாங்க. அந்த சயின்ஸ் எக்ஸ்போ வந்து 13 ஸ்கூல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. 116 ப்ராஜெக்ட் டேக் பிளேஸ் ஆயிருந்துச்சு. அந்த சயின்ஸ் எக்ஸ்போல வின் பண்ற வின்னருக்கு நாசால இன்டர்ன்ஷிப் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை குரல் கூடல் செம்மொழி ஃபவுண்டேஷன் USA கொடுத்தாங்க. அந்த சயின்ஸ் எக்ஸ்போல என்னோட ப்ராஜெக்ட் தான் வின் பண்ணுச்சு. என்னோட ப்ராஜெக்டோட name human automation control robot. இந்த ரொபோட்டை எனக்கு பண்றதுக்கு கைட் பண்ணது மிஸ்டர் அருணாகாந்த் சார். அவங்க தான் இந்த ப்ராஜெக்ட் பண்றதுக்கு எனக்கு ஃபுல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே நாசா இன்டர்ன்ஷிப் எனக்கு 1 வீக் நடந்துச்சு. அந்த 1 வீக்குமே நான் நிறைய புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டேன். ஸ்பேஸ்லையும் சயின்ஸ்லையும் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த நாசா வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த நாசால நம்ம நிறைய விஷயங்களை புதுசாக கற்றுக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எனக்கு கிரியேட் பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராஜராஜன் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கும் குரல் கூடல் செம்மொழி ஃபவுண்டேஷனுக்கும் ஒரு பெரிய thanks. And என்னோட டீச்சர்ஸ், என்னோட பேரண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப நிறையா ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் என்னோட கைட் மிஸ்டர் அருணாகாந்த் சாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்க விரும்புகிறேன். Thank you.